அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய அந்த சமூகத்தவர்கள் பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் இட்ட அந்த கட்டளை பற்றி அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த கட்டளைக்கு அவர்கள் எவ்வாறு மாறு செய்தார்கள் என்பதை பற்றியும் அந்த திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டி அதனுடைய பாதிப்பு அவர்களுக்கு என்னென்ன ஆபத்துகளை, என்னென்ன பெரிய ஒரு சோதனைகளை ஏற்படுத்தியது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்றின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். காலு யா மூசா இன்னா லன் நதுஹுலஹா அபதம் மா தாமு ஃபீஹா. அந்த பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, மூசாவே, அவர்கள் அதற்குள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அதில் நுழைய மாட்டோம். ஃபத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். ஆகவே நீரும் உம்முடைய இறைவனும் இருவருமே சேர்ந்து போர் செய்யுங்கள், நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதாக அந்த பனு இஸ்ரவேலர்கள் இவ்வாறு கூறினார்கள் என்பதை எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த திருமறை வசனத்தினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய வரலாற்று பின்னணியை இவ்வாறு நமக்கு விவரித்து காண்பிக்கப்படுகின்றது. கொடுங்கோலன் ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து ஈடேற்றம் பெற்ற பனு இஸ்ரவேலர்கள் நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனித பூமியான பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெருசலம் பகுதியில் வசித்து வந்த அமாலிகா என்று சொல்லக்கூடிய அந்த ரவுடிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு பனு இஸ்ரவேலர்களை குடியமர்த்த இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருந்தான், கட்டளையிட்டிருந்தான், உத்தரவிட்டிருந்தான். இந்த செய்தியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, பனு இஸ்ரவேலர்களிடம் சொன்னாங்க.
அல்லாஹ்வுடைய கட்டளை இவ்வாறு இருக்கின்றது, அமாலிகா என்று சொல்லக்கூடிய அந்த அடக்குமுறை செய்யக்கூடிய அந்த மக்களை நீங்க அப்புறப்படுத்திட்டு அந்த ஊர்ல, அதாவது ஜெருசலத்துல பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, வாழக்கூடியவங்களாக இருங்க, அவங்கள்ட்ட போரிடுங்க அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையாக இருக்கின்றது என்பதாக சொன்ன பொழுது கோழைகளாக இருந்த பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல இவ்வாறு சொன்னாங்க, நீர் எங்களை எந்த ஊருக்குள் நுழைந்து அந்த ஊர்க்காரர்களுடன் போரிட வேண்டும் என்று நீங்க கட்டளையிடுகின்றீர்களோ அந்த ஊரில் அடக்குமுறையாளர்கள் அதிகம் இருக்கிறாங்க. அவர்கள் அச்சமூட்டும் தோற்றமுடையவர்களாக, ரொம்ப கடுமையான தோற்றமுடையவர்களாக இருக்கிறாங்க, பலமிக்கவர்களாகவும் இருக்கிறாங்க. அவர்களை எதிர்க்கவோ ஒடுக்கவோ எங்களால் இயலாது, அந்த அளவுக்கு நாங்கள் பலசாலி கிடையாது. அவர்கள் அங்கிருக்கின்ற வரை எங்களால் அதற்குள் நுழையவும் முடியாது. அவர்களாக அங்கிருந்து வெளியேறிவிட்டால் மட்டுமே எங்களால் அங்கே என்ன செய்ய முடியும், நுழைய முடியும். இல்லாவிட்டால் அவர்களை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வேண்டுமானால் நீங்களும் உம்முடைய இறைவனும் சென்று அவர்களுடன் போரிடுங்கள், நாங்கள் இங்கேயே அமர்ந்திருக்கின்றோம் என்பதாக அந்த பனு இஸ்ரவேலர்கள் பனு இஸ்ரவேலர்கள் சொன்ன அந்த விஷயத்தை தான் அல்லாஹு தாலா அந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அந்த பனு இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு எவ்வாறு வரம்பு மீறியவர்களாக, இறைவனுடைய வார்த்தையை மீறியவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பனு இஸ்ரவேலர்கள் கூறிய அந்த வார்த்தையே அவர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது என்பதை அல் குர்ஆனுடைய ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். அவ்வாறு அவர்கள் சொன்னதின் காரணத்தினால அல்லாஹு தாலா அடுத்தது ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான். கால ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனா. அவ்வாறாயின் அது நாற்பது ஆண்டுகள் வரை அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டு விட்டது. அதுவரை அவர்கள் பூமியில் தட்டிழைந்து கெட்டலைவார்கள். ஆகவே யத்தீஹூன ஃபில் அர்து, நீர் இந்த தீய கூட்டத்தாரை பற்றி நீங்க என்ன செய்வாங்க, அதுவரை அவங்க என்ன செய்வாங்க, அந்த பூமியில தட்டழிந்து கொண்டு இருப்பாங்க. ஃபலா தஅஸ அலல் கௌமில் ஃபாசிகீன், நீர் இந்த கூட்டத்தாரை பற்றி கவலை கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், வரம்பு மீறி அந்த பனு இஸ்ரவேலர்கள் விஷயமாக அடுத்த ஒரு வசனத்தை இறக்கி வச்சான்.
திருக்குரானுடைய விரிவுரையாளனான திருக்குரானுடைய விரி விளக்க உரையாளரான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் மேற்காணக்கூடிய இந்த வசனத்திற்கு பின்வருமாறு என்ன செய்றாங்க, விளக்கம் அளித்துள்ளார்கள். அதாவது பனு இஸ்ரவேலர்கள் எந்த இடத்தை சுட்டிக்காட்டி இந்த இடத்திலேயே, அதாவது தீகு என்ற பாலைவனத்திலேயே அமர்ந்திருப்போம் என்று கூறினார்களோ அந்த இடத்தை விட்டும் செல்வதற்கு நாடி அதிகாலையில் பயணத்தை தொடங்கி இரவு வரை நடப்பாங்களாம். பிறகு நாம் வேறு இடத்திற்கு வந்துவிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு தூங்குவார்கள், உறங்குவார்கள். அவர்கள் விடியற் காலையில் கண் விழித்து பார்க்கும் பொழுதுதான் தெரியும். காலையில முழிச்சு பார்க்கிறப்பதான் தெரியுதும், எங்கிருந்து பயணத்தை தொடங்கினாங்களோ அதே இடத்திற்கு வந்து சேர்ந்திருப்பார்கள். இப்படியே நாற்பது ஆண்டுகள் ஒரே இடத்தையே பலமுறை சுற்றி சுற்றி வந்தார்கள். அவர்களில் பலர் அங்கேயே இறந்து விட்டார்கள். அவர்களுடைய பயண வாகனங்களான குதிரை, ஒட்டகங்கள் அதிகமானவை அங்கேயே அழிந்து விட்டது என்பதாக இந்த திருமறை வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் என்ன செய்றாங்க, இதற்கு விளக்கம் தராங்க. ஆக அந்த ஒரு வார்த்தை, நீரும் உம்முடைய இறைவனும் போய் நீங்க போரிடுங்க, நான்லாம் வர முடியாது என்பதாக சொன்ன அந்த வார்த்தையின் காரணத்தினால அதனுடைய பாதிப்பை என்ன செஞ்சாங்க, அவங்க எங்க அமர்ந்தார்களோ அந்த இடத்தை விட்டு எங்குமே நாற்பது ஆண்டுகள் நகர முடியவில்லை. காலையில பயணத்தை ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டுக்கு போய் எங்க போய் சேர்ந்தாலும் அவங்க தொடங்கிய இடத்துல வந்து தான் நிற்பாங்கங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமைகள் ஆகி அல்லாஹு தாலா அந்த இடத்திலேயே அப்படியே தரிபட வைத்து விட்டான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். பனு இஸ்ரவேலர்கள் கூறிய அந்த வார்த்தையின் பாதிப்பால் தட்டளைந்து கெட்டு போனார்கள் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இது போன்ற வரம்பு மீறிய செயலை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சிறந்த உபதேசத்தை எல்லாமல்ல அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஆக இறை கட்டளை எதுவோ அதை நாம் என்ன செய்யணும், பின்பற்றணும். பரவாயில்ல பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நமக்கு சாதகமாக ஒரு தவறான செயல் நடப்பதை நாம் ஆமோதித்து கொண்டு அதை செயல்படுத்தினால் அதனுடைய விளைவு, அதனுடைய பாதிப்பு எப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் நமக்கு இந்த திருமறை வசனத்தின் மூலமாக, இந்த பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றான். ஆகவே எல்லாமல்ல அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் அல்லாஹுக்கு வழிபட்ட ஒரு சிறந்த நல்லடியார்களாக வாழச் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.